அகில இந்திய நாடார் பாதுகாப்பு பேரவை நிறுவன தலைவர் வெங்கடேஷ் பண்ணையாருக்கு முழு உருவ வெண்கல சிலை அமைத்து மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என சத்திரிய சான்றோர் படை கட்சித் தலைவர் ஹரிநாடார் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் அம்மன்புரத்தில் அகில இந்திய நாடார் பாதுகாப்பு பேரவை நிறுவனர் வெங்கடேஷ் பண்ணையார் இருபத்தி இரண்டாம் ஆண்டு வீர வணக்க வழிபாடு நடைபெற்றது. இதில் வெங்கடேஷ் பண்ணையாரின் மனைவியும் முன்னாள் மத்திய உள்துறை இணை அமைச்சருமான ராதிகா செல்வி, அவரது மகன் ரக்ஷன் பண்ணையார் மற்றும் அகில இந்திய நாடார் பாதுகாப்பு பேரவை தலைவர் சுபாஷ் பண்ணையார் ஆகியோர் அவரது நினைவிடத்திற்கு அபிஷேகம் செய்து மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து சத்திரிய சான்றோர் படை கட்சி தலைவர் ஹரிநாடார் திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் முன்பாக உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து ஐம்பதற்கும் மேற்பட்ட வாகனங்களுடன் கட்சி தொண்டர்கள் படை சூழ வருகை தந்து அவரது நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செய்தார்.
நாடார் மக்களின் பாதுகாவலர்களாக, நாடார் மக்களின் பாதுகாப்பிற்காக தனது இன்னுயிரை நீத்த அண்ணன் வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் அவர்களுக்கு எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாக வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். தமிழக முதல்வர் அவர்கள் நாடார்களின் பாதுகாவலராய் விளங்கிய அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களுக்கு முழு உருவ வெண்கலச் சிலையையும் அவருக்கு மணிமண்டபத்தையும் தமிழக அரசு அமைத்து தர வேண்டும். இது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவே கோரிக்கையாக இந்நாளில் நாங்கள் வைக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.